என்னடி இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்குங்க, இவர் வந்துங்க he's a performer, not an administrator. Actually because of performing he can performer.
Not administrator but performer.
Because of experience by performance he can be an administrator also in future. நீங்கள் மிகச்சிறந்த ஒரு பர்ஃபார்மர். உண்மையாலும் பாருங்க, ஒரு படத்தை டைரக்ட் பண்ணவே இல்லை, படத்தில் நடிச்சிருக்கார், நல்லா பாடுவார், மியூசிக் பற்றி தெரியும் இவருக்கு, டான்ஸ் ஆட தெரியும். ஆனால் இல்லை, பாலிடிக்ஸில் என்ன பண்ண போறாருன்னு நான் சொல்கிறேன் பாருங்க.
பாலிடிக்ஸ்
எக்ஸ்ட்ராடினரி டீமை கிரியேட் பண்ணிடுவார். இப்போ எம்ஜிஆர் இருக்கார், not an administrator, he's a performer. ஆனால் கிரேட் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸை கூட வச்சுக்கிட்டார். அதன் மாதிரி இவரே அட்மினிஸ்ட்ரேட்டராக மாறிக்கிறார்.
விஜய் இப்போ எக்ஸ்ட்ராடினரி அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் தான் கூட வச்சிருக்காரா சார்?
இல்லை, இப்போ இருக்கிற டீம் பற்றி நமக்கு என்ன கவலைங்க? நாளைக்கு நீங்கள் கவர்மெண்ட்டை ஆள்ற போது பாருங்கள், கவர்மெண்ட்டை ஆள்ற பொழுது இப்போ இருக்கிற டீமுங்க ஜஸ்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அது எப்படி சார்? அதாவது இவங்க வந்து நெக்ஸ்ட் அடுத்து எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி தன்னை வந்து போர்ட்ரேட் பண்ணிக்கிறாரு.
ஆ ஆமாம் ஆமாம்.
எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிச்ச உடனே ஆட்சியை பிடிச்சாரு. இல்ல எம்ஜிஆருக்கு ஒரு பாஸ்ட் இல்ல, எம்ஜிஆருக்கு ஒரு பாஸ்ட் இருக்குல்ல சார்?
இந்த கதை எதுக்கு சொல்கிறீங்க? எம்ஜிஆர் இருந்த செல்ஃபோன் வச்சுருந்தீங்களா? எதுக்கு தேவை நமக்கு பாஸ்ட்டுங்க? என்டி ராமாருக்கு பாஸ்ட் இருந்துச்சா? என்டி ராமாருக்கு பாஸ்ட் இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். என்டி ராமார் எத்தனை வருஷம் பாலிடிக்ஸ் பண்ணி போட்டு சிஎம் ஆனார் சொல்லுங்கள். அப்போ என்ன வந்து நம்ம வீட்டில் அவங்க அப்பா வந்து சிஎம்மாக இருக்கணும், அந்த சிஎம் வீட்டில் ஒரு பையன் வளரணும்.
இல்ல நான் என்ன கேட்கறேன்னா, இல்ல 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 சார், நான் பொலிட்டிக்கலா போவோம்.
இருங்க இருங்க, அதான் அனுபவமா?
இல்ல இல்ல நம்ம பொலிட்டிக்கலா பேசணும்.
ஆ எம்ஜிஆர் இல்லை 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 இல்லை, அதைத்தான் சொல்கிறேன்.
இது என்ன ஒரு ஜேர்னலிஸ்ட்டையோ இல்ல வந்து பொலிட்டிஷியன்ஸ் எடுக்கிற மாதிரி வேணாம். நான் வந்து ஒரு அஸ்ட்ராலஜிஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதனால நான் கேட்கறேன், ஜாதக ரீதியா எம்ஜிஆரை மிஞ்சிய ஒரு ஃபேம் வந்து இவருக்கு இருக்கா?
அதே தான் சார், கிரேட், பியூட்டிஃபுல். ஆமாம், நான் சொல்கிறேன் சார், 50% ஓட்டு வாங்கி காட்டுறாரா இல்லைன்னு பாருங்க. எபோ 50% ஓட்டை வாங்கி காட்டுறாரா இல்லைன்னு பாருங்க. நெக்ஸ்ட் இயரில் பாருங்களேன், நீங்கள் பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள். இதை சரி நான் சொல்லட்டுங்களா?
இல்ல இது வரைக்கும் இல்ல சார், டில் டேட் இது வரைக்கும் அது சாத்தியமான இல்ல, அது சாத்தியமான எனக்கு தெரியல.
அஸ்ட்ராலஜியில் சொல்கிறேன். இல்லை இல்லை, அஸ்ட்ராலஜியில் நான் சொல்கிறேன்.
நீங்க வந்து நீங்க சொல்றது வந்து ஆஃப்டர் டிசம்பர் சொல்றீங்களா?
இல்லை, டிசம்பர் செகண்ட் வீக்குக்கு பிறகு, பிஃபோர் ஜனவரி 31 இவர் ஒரு மகத்தான வெற்றி அடைஞ்சிருவார். நீங்களாம் அக்செப்ட் பண்ணிக்குவீங்க.